2026இல் TCS 12,000 ஊழியர்களை பணி நீக்கம் செய்யப்போவது என அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய மென்பொருள் ஏற்றுமதியாளரான டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் சுமார் 12,000 ஊழியர்களை 2026இல் பணி நீக்கம் செய்யப்போவதாக தெரிவித்துள்ளது. இது உலகளாவிய பணியாளர்களில் 2% பேரை பாதிக்கும் என தெரியவந்துள்ளது. இந்த பணி நீக்க நடவடிக்கைக்கு முக்கிய காரணம் AI எனும் செயற்கை நுண்ணறிவுதான். ஐடி ஊழியர் ஆணவ கொலை. நெல்லையில் நடந்த கொலை சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்தவர் 25 வயதான கவின். மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளார். சித்த மருத்துவராக பணியாற்றும் தன்னுடைய பள்ளி தோழியான ஒரு பெண்ணுடன் கவினுக்கு நட்பு ஏற்பட்டு காதலாக மாறியுள்ளது. இதற்கு பெண்ணின் குடும்பத்தில் கடுமையான எதிர்ப்பு எழுந்துள்ளது. பெண்ணின் அண்ணன் பேச வேண்டும் என தனியாக அழைத்து சென்றுள்ள நிலையில் தான் வைத்திருந்த அரிவாளால் கவின் மீது சுர்ஜித் தாக்குதல் நடத்தியுள்ளார். இதில் முகம், கை, கால் என அனைத்து பகுதிகளிலும் பலத்த காயமடைந்த கவின் சாலையிலே விழுந்து பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரள கன்னியாஸ்திரிகள் சத்தீஸ்கரில் கைது செய்யப்பட்டது குறித்து மு.க. ஸ்டாலின் கண்டனம் ஒன்றை தெரிவித்துள்ளார். மதமாற்ற புகாரில் கேரளாவை சேர்ந்த இரு கன்னியாஸ்திரிகள் சத்தீஸ்கரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சத்தீஸ்கரில் பஜ்ரங் தள் அமைப்பினரால் கேரள கன்னியாஸ்திரிகள் துன்புறுத்தல், பொய்க் குற்றச்சாட்டுக்கு ஆளாவது கவலை அளிக்கிறது. வகுப்புவாதத்தின் ஆபத்தான வடிவத்தின் பிரதிபலிப்பு இது. சிறுபான்மையினரை பயமுறுத்தக்கூடாது. இந்தியாவில் சிறுபான்மையினர் கண்ணியத்திற்கும் சம உரிமைகளுக்கும் தகுதியானவர் என மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு வெளியிட்டுள்ளார். நடிகை திவ்யா ஸ்பந்தனா தொடர் மிரட்டல்கள் வருவதாகவும் தனக்கு ஆபாச குறுந்தகவல் அனுப்புவது கன்னட நடிகர் தர்ஷனின் ரசிகர்கள் எனவும் புகார் கொடுத்துள்ளார். தனது ரசிகரான ரேணுகா சாமியை கொலை செய்த வழக்கில் பிரபல கன்னட நடிகர் தர்ஷன் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக கர்நாடக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கும் நிலையில் இந்த விவகாரத்தில் கருத்து தெரிவித்த நடிகை ரம்யா என்ற திவ்யா ஸ்பந்தனாவுக்கு தொடர் மிரட்டல்கள் வருவதாகவும் ஆபாச குறுந்தகவல் அனுப்புவதாகவும் ரசிகர்களின் பெயர்களை வெளியிட்டு இருக்கிறார் ரம்யா.